Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும் அந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
கந்த சஷ்டி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டிக்குள்ளே இந்த ஒரு வருட காலத்தில் பன்னெண்டு ராசிங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பராசி. இந்த கந்த சஷ்டிக்கு இடைப்பட்டுல இடைப்பட்ட அந்த ஒரு வருஷம் ஒரு வருஷத்தில் இந்த கும்பராசியோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது?
ஸோ கும்பராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருடமானது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னு காட்டுது. ஸோ இதில் வந்து என்னென்னா, இவங்க ஒரு பயத்தில் இருந்திருப்பாங்க. கடந்த நாட்களாக மாதங்களாக ஒரு பயத்தில், ஒரு ட்ராப்பில் இருந்திருப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருக்கிறது நல்லது, பெருசாக கால் எடுத்து வைக்கக்கூடாது, பெரிய விஷயங்களை ட்ரை பண்ணக்கூடாது, அப்படி ஒரு ரிஜெக்ட் ஆகிட்டா இல்லை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி ஏதோ ஒரு விதமான பய உணர்வில் இருந்திருப்பாங்க. அந்த பயத்துலேருந்தெல்லாம் வெளியே வர மாதிரி அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் திருப்பு முனை திருப்பு முனையும் இந்த வரக்கூடிய ஒரு வருட காலத்தில் அவங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு இருக்கு.
இப்போ நினைக்கிற ஒரு விஷயங்களை வந்து ஈஸியாக செய்யலாம். ஸோ பயம் தேவையில்லை அப்படின்றீங்க.
ஆமாம், பயம் தேவையில்லை. இவங்க வந்து முயற்சி எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும், எதிர்பாராத விஷயம், சம்பவம் நடக்கும். அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக அமைய போகுது வரக்கூடிய ஒரு வருட காலத்தில். இதில் வந்து இவங்க ஒரு பெண்ணாக இருக்கிறாங்கன்னா இவங்களுடைய will power என்ன, இவங்களால என்ன முடியும், இவங்களால என்ன விஷயத்தை டீல் பண்ண முடியும், அதெல்லாம் இவங்களுக்கு வந்து தெரிய வரும்.
இவங்க ஒரு ஆணாக இருக்காங்கன்னா இவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அம்மா அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க ஒய்ஃப். ஸோ இவங்களுடைய அட்வைஸும் சஜஷனும் அந்த ஒரு எதிர்பாராத சம்பவம் நடக்கும் போது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அவங்கள வந்து அவங்களோட சப்போர்ட் எடுத்துக்கணும். அவங்களுடைய ஒரு அந்த ஒரு கம்பேனியன்ஷிப்பை வந்து அவங்க விட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த அட்வைஸ் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த திருப்பு முனை அவங்களுக்கு ஃபேவராக வந்து மாறிடும். ஸோ இவங்க ம நிறைய விதமான அந்த பயம், அந்த மனக்கட்டுலேருந்துலாம் அவங்க வந்து வெளியே வருவாங்க.
ஒரு தைரியம் பிறக்க போகுது, அது பயத்துலேருந்து வெளியில் வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்க அந்த மாதிரி ஒரு தைரியமான ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணணும் அப்படின்னா இவங்க செஞ்சிட்ருக்க ஒரு விஷயத்தை வந்து விடணும் அப்படி இல்லை. ஸோ அப்போ என்ன விஷயத்தை இவங்க விட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும்.
இவங்க வந்து நிறைய விஷயத்த மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க, ஒரு செயலில் ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க. அதை அடிக்கடி அந்த செயல்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்தெல்லாம் ட்ராப் பண்ணணும். ஸோ அதனால தான் இவங்க வந்து எது அவங்களுக்கானது, எதில் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும் அப்படின்றது தெரியாமல் போயிடும். ஸோ அந்த செயலை மாற்றிக்கிட்டே இருக்க, ஆக்ஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிடணும், அதை கட் பண்ணிக்கணும்.
நிலைத்தன்மையோடு இருக்கணும். ஸோ ஒரு ஆசிலேஷனோடு இருக்கக்கூடாது, அடுத்து அடுத்துன்னு சொல்லி ஓடாமல் ஒரு விஷயத்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா அதில் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதே மாதிரி இவங்க புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்குறாங்க அப்படின்னா எந்த விஷயத்தை தொடங்குனாங்கன்னா இவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
எதையுமே உணர்வு ரீதியாக டீல் பண்ணாமல் ப்ராக்டிக்கலாக டீல் பண்ணுறது நல்லது. ஸோ உணர்வு சார்ந்த ஒரு விஷயத்தை டீல் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து ஃபெயிலியர்ஸை தான் கொடுக்கும். இனிமேல் அதை வந்து பண்ணாமல் ப்ராக்டிக்கலாக டீல் பண்ண ஆரம்பிக்கணும். இமோஷ்னலி இதுவும் கடந்து போகும். ஸோ எதாக இருந்தாலும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறது, மூவ் ஆன் பண்ணி போகிறது, இந்த விஷயத்த அவங்க கையில் எடுத்தாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
எமோஷ்னலி கனெக்ட் ஆகாதீங்க, கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக, ஹாப்பியாக, பாசிட்டிவாக போகிறதுக்கு முருகன் இவங்களுக்கு என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்குறாரு, அதை பற்றி சொல்லுங்கள்.
இவங்களுக்கான முருகர் மெசேஜ், முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து திருப்பரங்குன்றம் முருகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப அவசியம். அதுவும் எஸ்பெஷலி அந்த வழிபாடு எப்படி இருக்கணும்னா அது வந்து ஒரு மெடிடேஷனாக இருக்கணும். திருப்பரங்குன்றம் முருகர் போ கோயிலுக்கு போயிட்டோ சரி, அந்த சன்னதியிலையோ இல்லை வீட்டில் இருந்தபடியே திருப்பரங்குன்றம் முருகரை நினச்சோ அந்த உருவப்படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்தோ எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் அவங்க தியானம் பண்ணணும். இந்த தியானம் செய்ய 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 அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஞானம் வந்து வெளியே வரும், அந்த விஸ்டம் வெளியே வரும். ஸோ இது வெளியே வரும்போது அவங்களுடைய அந்த ஒரு சிந்தனை வந்து ரொம்ப தெளிவானதாகவும் இருக்கும், எதையுமே அச்சீவ் பண்ணக்கூடியதாக வந்து மாறும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகரை வழிபாடு செய்கிறதும் இவங்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகர் அதுவே ஒரு ஹெசிடேஷனாக இருக்கும். ஆனால் முருகரை பொறுத்த வரைக்கும் நான் அந்த கோலத்தில் இருந்தாலும் உனக்கு சிறப்பான வாழ்க்கை என்னால் கொடுக்க முடியும், ஸோ அதனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக, அதாவது எதுவும் நிரந்தரம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கணும், அப்போ தான் வாழ்க்கை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்க முடியும், பாசிட்டிவாக அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி முருகர் இவருக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்னவாக இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய பரிகாரம் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு கேட்டகரி இருக்குது இவங்களுக்கு பரிகாரம்ன்றது. ரெண்டு டைப் ஆஃப் பரிகாரம் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து இவங்களுக்கு பணம் ரீதியாக நல்ல வெல் செட்டில்டாக இருக்காங்கன்னா ஏதாவது ஒரு கப்பிள்ஸ்க்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம். திருமணத்தை முன்னிலை எடுத்து நடத்தி செஞ்சு கொடுக்கலாம். அது ஒன்று. அந்த அளவுக்கு இல்லை, நானே நார்மலாக தான் என்னோடய லைஃப்பை லீட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற போது, ஸோ யாருக்காவது அந்த மாங்கல்ய பாக்கியம் வர தரத்துக்கான விஷயங்களை வந்து பண்ணலாம். ஸோ அதற்காக இவங்க வேண்டிக்கலாம். இல்லை வந்து இத்தனை சுமங்கலிக்கு மாங்கல்யம் வந்து வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணலாம். தொடர்ந்து இவங்களால் எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் அந்த விஷயங்களை வந்து பண்ணலாம். அதே மாதிரி நல்ல ஸ்டேபிளாக இருக்கவங்க, பணம் ரீதியாக ஸ்டேபிளாக இருக்கவங்க முடிஞ்சால் சில பேருக்கு திருமணம் வந்து செஞ்சு வைக்கலாம். அந்த ஒரு திருமணத்தை முன்னிலை நின்று நடத்தலாம். ஸோ இது ரெண்டு விதமான பரிகாரம் அவங்க அவங்க இப்போ இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். இதுதான் இதை பண்ணும் போது அவங்களுக்கும் திருமண வாழ்க்கையும் அந்த பந்தமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தொட்டு அவங்களுக்கு எல்லாமே சிறப்பானதாகவும் மாறும்.
கண்டிப்பாக இப்போ அரசியல்வாதிகள் தான் வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்போ இப்போ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பணத்தால் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்காங்க, வெல் செட்டில்டாக இருக்காங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கை ஸ்மூத்தாக பாசிட்டிவாக போகணும் அப்படின்னா இவங்க நிறைய பேருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும். அப்படி செஞ்சு வச்சா தான் இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
ஆமாம், அது வீட்டில் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு செய்யலாம். ஃபேமிலியில் ரிலேட்டிவ்ஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட யாருக்காவது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு செஞ்சு வைக்கலாம். ஸோ அது யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது முடிஞ்ச வரைக்கும் செய்யலாம்.
ஒரு பாசிட்டிவான லைஃப் அவங்க பெறணும் அப்படின்னா நிறையா விஷயங்களை வந்து அவங்க விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கும்பராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்பலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கந்த சஷ்டியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் ஒன்று சொல்கிற வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கையை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இதை இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.